Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksல ஃபேன்சி ப்ளவுஸ் பிட்டெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாமா? கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக இருக்கும். எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். உங்களுக்கு ஃபேன்சி ப்ளவுஸ் பிட்டுங்க. ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுற பாருங்க. இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒன் மீட்டர் இருக்குது. எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்க, இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக காட்டுறேன். பிளவுஸோட ரேட்டோட காட்டுறேன். எல்லாமே ஒன் மீட்டர். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் சாரீ. இது வந்து நூற்றி இருபது ரூபா. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல நூற்றி இருபது ரூபா. ரொம்ப சைனிங்காக இருந்தது. எழுபது ரூபா முதல்ல இருந்தே உங்களுக்கு வந்து பிளவுசஸ் பிட் இருக்கு. காட்டுறேன். கலம்கரி பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ். நல்லா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய். இது வந்து ஜக்கார்டு பிளவுஸ் மாதிரி இருந்தது உங்களுக்கு. ரொம்ப ரீசனபிள்ங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு கலம்கரி மாடலுங்க. கலம்கரி மாடல்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி அஞ்சு நூத்தி இருபத்தி அஞ்சுக்கு கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் போட்டிருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரும் வருங்க. ஜக்கார்டு பிளவுஸுங்க அது. ரேட் எல்லாமே ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு sky blue thread work design saree ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ரேட் எல்லாமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸு. இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் தான். இதெல்லாம் ரேட்டோட கொடுத்துருக்கேன் பாருங்க. இது பாருங்க, கிரே கலரு கோல்டன் கலர்ல thread work design two ninety five. Designer sir சாரீஸுமே நிறைய வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வச்சுருக்காங்க. இதெல்லாமே ஜக்கார்டு ப்ளவுஸு. இது பாருங்க, நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. எழுபது ரூபாய்க்கு கூட உங்களுக்கு வந்து ப்ளவுசஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து சில்க் காட்டன். இதுவுமே த்ரெட் ஒர்க்கோட இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அதாவது நேவி ப்ளூ, அதுல வந்து கோல்டன் கலர்ல உங்களுக்கு வந்து த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். நூத்தி பதினஞ்சு ரூபாங்க அது. அந்த சாரீ வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி பதினஞ்சு ரூபா மட்டும்தான்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. சாரியோட ரேட்டெல்லாம் பெஸ்ட் ரேட்டாக தான் கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். இதுவும் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இல்லை இல்லை அது ஆஃபர் போக தொண்ணூற்றி எட்டு ரூபா. இது நூறுரூபா. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போக மென்ஷன் பண்ணியிருக்காங்க சிலதில். எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தாங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காட்டன், இதெல்லாம் காட்டன். ஆனால் வேரியபிள் கலெக்ஷன்ஸ் இருக்கு. சில்க் காட்டனு, காட்டனு, பூனம், அதே மாதிரி சில்க் காட்டன்லயே த்ரெட் ஒர்க் டிசைன்ஸ் பண்ணது, அந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிட் பீஸ் இருக்கிறதுனால இந்த ரேட்டுக்கு கிடைக்குது. இல்லாட்டி இதோட ரேட்டே வந்து வேறதான் உங்களுக்கு, சரிங்களா? ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல எல்லாம் வந்து சான்ஸ்லெஸ். ஸோ வீடியோவை பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இல்லை டைரக்டா வரீங்க அப்படின்னா நீங்க coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilks வாங்க. இங்க ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. இதெல்லாம் நூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாங்க. நல்ல ஒரு பியூர் காட்டன் கலம்கரி பிரிண்டோட கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, நேவி ப்ளூல த்ரெட் ஒர்க்கு, கோல்டன் கலர்ல த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க, அழகா இருக்கு. இதோட ரேட்டு இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தாங்க. எல்லாமே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. எழுபது ரூபாய் இது, சரிங்களா? இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா எழுபது ரூபாய் தான். முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய். இந்த கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய். இது வந்து ஜக்கார்டு பிளவுஸுங்க, நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய். நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. எழுபது ரூபாங்க. நான் சொன்னேன் இல்லையா, எழுபது ரூபாயில இருந்தே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எது பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிள்ங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கும். எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு அவைலபிள். இதெல்லாம் ஜக்கார்டு பிளவுஸ் மாதிரி. ரேட்டு பாருங்க, நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் தான். ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு வந்து தெளிவாகவே காட்டுறேன். இது பாருங்க, இந்த மாதிரியும் அவைலபிள் இருக்கு. இதோட ரேட்டு இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாங்க. இதோட ரேட்டு நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா. எல்லாமே விதவிதமா இருக்குங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டைரக்டா வரணும்னா coimbatore Oppanakara street வாங்க. நூத்தி இருபத்தஞ்சு ரூபா. பிளாக் கலர்லயே ஜக்கார்டு பிளவுஸ். இது கிரீன் கலரு. வேரியபிள் கலெக்ஷன்ஸ் தான் காட்டிட்டு இருக்கேன். இதுவும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான். நிறைய இருக்குங்க. எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேங்க, சரிங்களா? இதெல்லாம் பாருங்க, பிளைனா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிளைன் பிளவுஸ் பிட்டு சாஃப்டா இருக்குது. இதோட ரேட் தொண்ணூறு ரூபாய் தாங்க.
பிளைனா இருக்கிறது ரேட் கொஞ்சம் கம்மி, டிசைனா வர்றது தான் ரேட் ஜாஸ்தி. இதெல்லாம் பாருங்க எழுபது ரூபா தான். சில்க் காட்டன்லயே உங்களுக்கு வந்து டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி இருக்கு. டபுள் ஷேடு வருது. லைட் வைலட் கலரு நல்லா இருக்கு. இதுலயே வந்து பாருங்க கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு, காட்டுறேன். இந்த மாதிரி வந்து இதுவும் நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாங்க. ஃப்ளவர் டிசைன் போட்டு டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே வந்து பியூர் காட்டன் நூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா. நிறைய பிளவுஸ் பிட் அவைலபிள் இருக்கு. இப்ப பூஜா, வரலட்சுமி பூஜாலாம் வர்றது நீங்க எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இருநூத்தி நாற்பத்தி எட்டுங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரேட்டோட உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். இதெல்லாம் பாருங்க, பிரிண்ட் எல்லாமே சூப்பரா இருக்கு. நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. லைட் ஸ்கை ப்ளூல பிரிண்ட். இது பாருங்க, பெப்சி ப்ளூ கலர் இருநூத்தி நாற்பத்தி எட்டு, சாரி பிங்க் கலரு இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய். காட்டனுங்க இது. இதே வந்து பாத்தீங்கன்னா இதோட ரேட்டு நூத்தி எழுவத்தி அஞ்சு ரூபாய். எல்லாமே ரேட்டோட தான் உங்களுக்கு வந்து காட்டிட்டு இருக்கேங்க. பாருங்க, இதுவும் சில்க் காட்டன் முன்னூத்தி பன்னெண்டு ரூபாய். நூத்தி எழுவத்தி ரெண்டு ரூபாய். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஜக்கார்டு பிளவுஸ் மாதிரி இருக்கு. இருநூத்தி எழுவத்தி அஞ்சு ரூபாய். ஒரு மீட்டர், எல்லாமே ஒரு மீட்டர் உங்களுக்கு, சரிங்களா? ஒன் மீட்டர் இருக்கிறதோட பிளவுஸ் பிட்டு எழுபது ரூபால இருந்தே சில்க் காட்டன் பிளவுஸ் எல்லாம் அவைலபிள். ஒயிட்ல இந்த மாதிரி பிரிண்ட் போட்டது முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுங்க. நூத்தி தொண்ணூத்தஞ்சு. இதுவுமே எல்லாமே ஒரு மீட்டர். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் மாதிரி இருக்கு பிளவுஸ், சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டைரக்டா வாங்க. வர முடியாதவங்க இதெல்லாம் எழுபது ரூபாய் தான். வெறும் எழுபது ரூபாய்க்கு என்ன கிடைக்கும் சொல்லுங்க. பிளவுஸ் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாத்தீங்களா? ஸ்டிச் பண்ணி போட்டா நல்லா இருக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்க. ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. பாய்.